ஐயனார் துணை இன்றைக்கான எபிசோடில் வந்து சோழன் நிலா கிட்ட சொல்கிறாங்க, பல்லவனோட அம்மா கிட்ட அம்மாவை கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சாச்சு, இனிமேல் வந்து டக்குன்னு வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது நிலா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நிலா கிளம்பி வந்து ஆஃபீஸ் போகிறாங்க. அங்கே போகும்போது அங்கே எம்டி வந்துட்டு நிலாவுக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க. இதை பார்த்து நிலாவோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி பெரிய ப்ராஜெக்ட் தரணுன்னா ஏதோ அவருக்கு உன் மேலே பிடிச்சிருக்கு, அதனால தான் இப்படி தராரு, இல்லைன்னா தரமாட்டார் அப்படின்னு சொல்லும்போது நிலா சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, என் மேலே நம்பிக்கை வச்சு தராங்க, வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பேச்சை விடுறாங்க. அதுக்கப்புறம் சோழன் வந்து பல்லவனோட அம்மாவை தேடி வந்து அந்த ஊருக்கு வந்து போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா பாண்டியனோட ஒர்க் ஷாப்புக்கு அவங்க வந்து அந்த முதலாளி வந்து வராங்க. வந்துட்டு என்னால் இந்த கடையை இனிமேல் மெயின்டைன் பண்ண முடியாது, அதனால் வந்து இந்த கடையை வந்து விற்கிறதுக்காக போகிறேன், உன்கிட்ட மூணு லட்சம் ரூபாய் இருந்தால் நீ கொண்டு வா, நான் உனக்கே வந்து எழுதி தரேன் அப்படின்னு சொல்கிற சொல்கிறாங்க. உன்னை நீ ஏன் இந்த கடைக்கு முதலாளி ஆகிடலாம் அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன் யோசித்து பார்க்குறாங்க, என்கிட்ட எவ்வளோ இந்த பணம் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே குழம்பி போய் வந்து அவரை வந்து பார்த்துட்டு நின்றுட்டு இருக்காங்க. இதோட வந்து இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thanks for.